அமைச்சரவையில் கருத்து கேட்பதுதான் ஜனநாயகம் என்றும், ஒரு காலத்தில் அமைச்சரவையை கேட்காமலேயே இருபது மாதங்களுக்கு அவசர நிலை பிரகடனத்தை அன்றைய ஆட்சியாளர்கள் அறிவித்தார்கள் எனவும் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் தெரிவித்துள்ளார். Sivagangai மாவட்டம் காரைக்குடியில் எண்பத்தி ஏழாவது கம்பன் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன், உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன், கோவிலூர் மடாலய சுவாமிகள், நாராயண ஞான தேசிக சுவாமிகள், பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு கம்பனின் பெருமைகளை எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன், முடியாட்சி இருந்த காலத்தில் கூட ராமருக்கு பட்டம் சூட்டுவது குறித்து அமைச்சரவையில் தசரதன் கருத்து கேட்டார் என்றும், அமைச்சரவையில் கருத்து கேட்பதுதான் ஜனநாயகம் என்றும் கூறினார். ஆனால் நம் நாட்டில் ஒரு காலத்தில் அமைச்சரவையே கேட்காமலேயே இருபது மாதங்களுக்கு அவசர நிலையை அன்றைய ஆட்சியாளர்கள் அறிவித்தார் எனவும் விமர்சித்தார்.
மாதவன் தொடங்குவான் வனத்தை நன்னுவே, ராமனுக்கு பட்டம் சூட்டலான்னு தீர்மானம் பண்ணிருக்கேன். யாதொரும் கருத்து அதாங்க முக்கியம். நீங்க என்ன சொல்றீங்க, உங்க அபிப்பிராயம் என்ன? ஒரு காலகட்டத்தில் இந்த நாடு முழுக்க பாதிக்கிற இருபது மாதங்களுக்கு மேலான அவசர நிலை பெரியவங்களுக்கு தெரியும். யாரை கேட்டா மந்திரி சபை கூட கேட்கலையே அப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள். இது நான் வரலாறு தான் சொல்றேன், அரசியல் பேசுறேன். மறுநாள் தான் மந்திரி சபையை கூட்டி நான் இப்படி அறிவிச்சிட்டேன்னு சொல்றான். நான் அந்த காலத்துல தீவிரமா தலைமறைவா இருந்த அந்த நேரத்துல எனக்கு தெரியும், ராஜாக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். ஆனா இங்க ஒரு முறையா செய்ய வேண்டிய விஷயத்தை மந்திரி சபையை கூட்டி நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கிறேன். இதுதாங்க உண்மையான ஜனநாயகம். ஆச்சரியமா இருக்கு.
இதனைத் தொடர்ந்து பேசிய உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன், தமிழில் லட்சக்கணக்கான வார்த்தைகள் உள்ளன என்றும், கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழகத்தில் மாடல் என்ற வார்த்தை உலா வருகிறது எனவும் தெரிவித்தார். மாடல் என்பது ஆங்கில வார்த்தை என குறிப்பிட்ட நீதிபதி, அதன் தமிழ் அர்த்தம் என்ன என்பதை ஆட்சியாளர்கள் தெரிவிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தமிழ் மொழியின் காவலன் என கூறிக்கொண்டு நான்கரை ஆண்டுகளாக மாடல் என்ற சொல்லை கூசாமல் பேசி வருவதாகவும் விமர்சித்தார். மேலும் தமிழ் தெய்வீக மொழி என்றும் எந்த மொழியாலும் தமிழ் அழியாது எனவும் நீதிபதி ஜெயச்சந்திரன் கூறினார்.
மூன்று லட்சம் சொற்கள்.
கடந்த நான்கரை ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணிலே ஒரு வார்த்தை உலா வருகிறது, மாடல் என்ற வார்த்தை. அவர்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னென்றால், இந்த மாடல் என்று நூற்றுக்கு முப்பது முறை சொல்கிறீர்களே, இதற்கு தமிழாக்கம் என்ன? தமிழை காப்பாற்றிய வஉசு போல இருக்க வேண்டாம். கம்பன் அடி பொடி போல தெரு தெருவாக சென்று கம்பனையும் தமிழையும் பரப்பியிருக்க வேண்டாம். நீங்கள் தமிழ் காவலர்களாக இருந்து கொள்ளுங்கள், உங்களை மக்கள் பாராட்டட்டும், தவறில்லை. ஆனால் கூசாமல் ஒரு ஆங்கில சொல்லை கடந்த நாலரை ஆண்டுகளாக திரும்பி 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 தினமும் சொல்கிறீர்களே, இதற்கு தமிழாக்கம் என்ன என்று தயவு செய்து சொல்ல முடியுமா?